மீன் கிடைச்சது?
நாங்கள் கிட்டத்தட்ட 2 கடல் ஓடி பார்த்தனாங்க. 20 லிட்டர் மண்ணெண்ணெய் செலவழிச்சும் இது வரைக்கும் ஒரு மீன் கொஞ்சம் கூட கண்ணில் பார்க்காத சூழ்நிலையில் 2 நாளாக போய் திரும்பி திரும்பி வந்த நாங்கள்.
இந்த மீன்கள் வந்து வராத இந்தியாவில் பாதைக்கு வராததுக்கு என்ன காரணம் இருக்கு?
நாங்கள் என்னென்னா அந்த எங்களோட பகுதி தான் கிட்டத்தட்ட அந்த மீன் உற்பத்தி கூடுதலாக எமது கடல் பிரதேசம் தான் அந்த மீன்கள் அதிக அளவில் பிடிபடுறது. எனவே இதனால தான் தென்பகுதி மீனவர்களும் இங்கு வந்து வருகை தாரார்கள். எனவே அப்படியான சூழ்நிலையில் நாங்கள் போய் கிட்டத்தட்ட இப்போ 2 நாளாக போய் தொழிலுக்கு போயும் ஒரு மீனும் இல்லாமல் வந்தது வந்து எமது பிறப்பு வளர்ப்பிலிருந்து எங்களை தாத்தா பாட்டன் காலத்தில் கூட நாங்கள் கேள்விப்படாத ஒன்று இன்று நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. இந்த கடல் நிலை இப்படி குளிராக இருப்பது.